ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் அறுபத்தி ஒன்பதாவது பாடல் திருவடியை வந்திக்க வேண்டி பாடியது. தகர நறை பூண்ட விந்தை குழலியர்கள் தேய்ந்த இன்ப தளரும் இடை ஏந்தி தங்க தனமானார் அமை மனதில் வாஞ்சை பொங்க கலவியோடு சேர்ந்து மந்த சமய ஜபம் நீங்கி இந்த படினாலும் புகழறிய தாம் திரிசங்க தமிழ் பணுவல் ஆய்ந்து கொஞ்சி புவியதனில் வாழ்ந்து வஞ்சி துழல் மூட புனிதம் இலி மாந்த தங்கள் புகழ் பகர்தல் நீங்கி நின் பொன் உலக மலர் பூண்டு வந்தி திடுவேனோ. தகுட தகு தாந்த தந்த திகுட திகு தீந்த மிந்தி தகுக நக தாங்க நங்க தனதான தன தனன தாந்த நந்த என நடனம் ஆந்த துங்க தனிமயிலை ஊந்த சந்த திருமார்வா. திசையசுரர் மாண்டு எழுந்த திரளயிலை வாங்கு செங்கை இமயவரை ஈன்ற மங்கை குருபாலா. திகழ்வயிரம் ஏந்து கொங்கை புறவனிதை காந்த சந்திர சிகரமுகில் ஓங்கு செந்தில் பெருமாளே. உலகமல பூண்டு வந்தி திடுவேனோ சிகரமுகில் ஓங்கு செந்தில் பெருமாளே. சிகரமுகில் ஓங்கு செந்தில் பெருமாளே. சிகரமுகில் ஓங்கு செந்தில் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தகுத தகு தாந்த தந்த திகுத திகு தீந்தி மிந்தி தகு கனக தாங்க நங்க தனதான தனன தன தாந்தனந்த தத்தன என்ற ஒளிக்குறிப்புடன் நடனம் செய்கின்ற பரிசுத்தம் உடைய ஒப்பற்ற மயில் வாகனத்தின் மீது எழுந்தருளியவரும் சந்தனம் தரித்த அழகிய திருமார்பை உடையவரே, திசைகளில் வாழ்ந்த அசுரர்கள் மாண்டு அழியுமாறு வலிய வேலாயுதத்தை விடுத்த திருக்கரத்தை உடையவரே, இமயவானாகிய வேந்தன் ஈன்ற பார்வதி தேவியின் திருக்குமாரரே, ஒளி வீசுகின்ற வைரமணி மாலை தரித்த தனபாரங்களை உடைய வள்ளிநாயகியின் கணவரே, சந்திரன் தவழ்கின்ற கோபுரத்தின் மீது மேகம் உலாவுகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, மயிர்ச்சாந்து பூசிய கூந்தலை உடையவர்களும் சிற்றின்பத்தை தருவதுமாகிய இடைகளை ஏந்திய பொன்னிற கொங்கைகளை உடையவர்களான பெண்களை மனதில் ஆசை மிகுந்து கலவியோடு கூடி சமய சம்பந்தமான மந்திர ஜபங்களை விடுத்து இவ்வாறு நாள்தோறும் சொல்வதற்கரிய மூன்று சங்கங்கள் தமிழ் நூல்களை ஆராய்ந்து பேசி பூமியில் பலரை வஞ்சித்து திரிகின்ற மூடர்களும் தூய்மை இல்லாதவர்களுமாகிய மனிதர்களிடம் போய் அவர்களை புகழ்ந்து பேசுவதை விடுத்து இன்பம் தரும் அழகிய உமது திருவடியை சிந்தையிலும் சிரசிலும் தரித்து புகழ்ந்து உய்ய மாட்டேனோ என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். மந்திரம் என்பது நினைப்பவர்களை காப்பாற்றுவது. மந்திர ஜபத்தால் ஆத்மசக்தி வளரும். நல்ல நூல்களை கற்பதால் நல்ல உணர்வு வளரும். மந்திர ஜபம் ஓதிய ஆத்ம சக்தியால் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். யமபயம், விஷபயம் என அனைத்தும் திரு ஐந்தெழுத்தும் சடாட்சர எழுத்தும் ஓதுபவர்களுக்கு ஜபிப்பவர்களுக்கு நீங்கும். பயங்கள் அணுகாது. மூன்று சங்கங்களான தமிழ்ச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என இருந்து நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தொம்போது புலவர்கள் இருந்தார்கள். இவர்களால் செந்தமிழ் நூல்கள் பல இயற்றப்பட்டன. பல நூல் கடலில் மூழ்கி அழிந்தன. அழியும் மானுடர்களை புகழ்ந்து கவிபாடி துதிக்க கூடாது. என்றும் உள்ள முருகனுடைய சரணாம்புயத்தை புகழ்ந்து எப்பொழுதும் கவிபாடி துதிக்க வேண்டும். அறுபத்தி நான்கு கலைகளில் நடனக்கலை மிக உயர்ந்தது. அதில் வல்லவர் நடராஜ பெருமாள். அவருக்கு நீலகண்டர் என்ற பெயர் உண்டு. மயிலுக்கும் நீலகண்டம் என்ற பெயர் உண்டு. மலைமகளின் மைந்தரே, மயில் வாகனரே, வள்ளி மணவாளரே, செந்தில் கந்த பெருமாளே, மனிதர்களை பாடாது தேவரீரை பாடி உய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் தினமும் மந்திர ஜபம் செய்து மற்றவர்களிடம் வீண் பேச்சு வீண் புகழ் பேசாது காலத்தை வீணாக்காது இறைவனின் திருப்புகழை பாடி திருவடியை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.